எங்கள் நண்பன் இறந்துவிட்டார், ஆனால் யாருக்கும் கவலை இல்லை என்று சத்தமாக கூறினர். இதே நேரத்தில் போலீசாருடன் சிறிய தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் தொழிலாளர்கள் போலீசாரின் மீது கற்களை வீச ஆரம்பித்தனர். கல்வீச்சில் துணை ஆணையர் உட்பட 20க்கும் மேற்பட்ட போலீசார் காயமடைந்தனர். சம்பவத்தை நேரடியாக படம் பிடித்த 4 பத்திரிகையாளர்களும் காயமடைந்தனர். போலீசார் உடனடியாக ஹெல்மெட், கவசம் போன்றவற்றை அணிந்து தங்களை பாதுகாத்துக் கொண்டனர். அந்த நேரம் முழு பகுதியும் போர்க்களமாக மாறிவிட்டது. சாலைகளில் வாகனங்கள் நிறுத்தப்பட்டன, கடைகள் மூடப்பட்டன, மக்கள் பயத்தில் ஓடினார்கள். நிலைமை மிக மோசமாகிவிட்டதால் போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர். தடியடி நடத்தி கூட்டத்தை சிதறடித்தனர். பல தொழிலாளர்கள் ஓடிப்போனார்கள். சிலர் அங்கேயே பிடிபட்டனர். சுமார் 78 புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டனர். ஆவடி காவல் ஆணையர் சம்பவ இடத்துக்கு வந்து நிலைமையை ஆய்வு செய்தார். அங்கே இருந்த அதிகாரிகளிடம் முழு விவரங்களையும் கேட்டறிந்தார். நிலைமை தற்போது கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக அதிகாரிகள் அறிவித்தனர். குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், அம்பத்தூர் தொழிற்பேட்டையிலும் சில ஆண்டுகளுக்கு முன்பு